ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Raj Sugi. இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, மாதவரம் மணலியில் தான் என் வீடு. போன வாரம் வந்து தம்பியை பார்க்கறதுக்காக ஆயுத பூஜை அன்னைக்கு போயிருந்தேங்க. அந்த சந்து அவன் நடந்து வரான் பாருங்களேன், அந்த சந்து ஒரு விபரீதமான சந்துங்க. அது அப்படியே வந்துட்டு டேர்ன் பண்ணி அந்த ஒரு இடத்துல நின்னா மட்டும்தான் வந்து வீவிங் கரெக்டாக இருக்கும். அது ஏன்னா எங்கள் அம்மா வேலைக்கு போயிருக்காங்களா, வந்த உடனே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு இருந்தாப்புல தம்பி. தம்பி நின்றுட்டு இருந்தப்ப என்னாச்சுன்னா, அது வந்து அது ஒரு மாதிரி ஏரியான்னு சொல்லி எல்லாம் சொல்லிக்கிறாங்க. அங்கே நின்னாலே வந்து ஏதாவது ஒரு விபரீதம் நடக்குதுங்க. அதாவது என் பேடு திங்கிங்லாம் உருவாகும், இந்த மாரி ஜுரம் வரும், அந்தமாரி ஏதாவது ஒரு இது. இதான் தம்பி நிற்கிறான் பாருங்கள், அந்த பக்கத்துலேருந்து தான் அம்மா வருவாங்க. வரும்போது தான் அந்த வருவாங்க. அன்டைமில் அந்த டைம்லாம் வந்தால் சரியாக வராதுன்னு சொல்லிட்டு அந்த என் தம்பிகிட்ட என் பிள்ளைகிட்ட நான் சொல்லிவிட்டு வந்துட்டேன், இனிமேல் அங்கே வந்து நிற்காதடா, இது ஒரு சிக்கலான ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன பண்ணுறதுங்க, என் பையன் வந்து தனியாக தான் வீட்டில் இருக்கான். அவன் வந்து எங்கள் அம்மா வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதனால் வந்து ஏதோ ஒரு ஒரு நாளும் போகுது. இருந்தாலும் இந்த பேய் பிசாசுன்னு சொல்லுவாங்க, அதில் அதெல்லாம் கொஞ்சம் இருக்குதாங்க. அதெல்லாம் உண்மை தான். உண்மை இல்லை உண்மை இல்லாமல் எதுவுமே இல்லை. பொய்ன்னு இருக்கும்போது உண்மையும் ஒன்று இருக்குது. அது அப்படி தாங்க போயிட்டுருக்கு. இதாங்க எங்கள் அம்மா, இதாங்க என் பிள்ளை. ரெண்டு பேரும் மார்க்கெட் போனோமா, அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த டைமில் வந்து.